ஒரு PCB போர்டில் வந்து காஸ்ட் அதிகமாக உள்ளது எதுன்னு பார்த்தோம்னா அதோட மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்பாக இருக்கலாம், இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ஐசியாக தான் இருக்கும். அந்த ஐசிக்கு வந்து நம்ம ஸ்டேபிளான வோல்டேஜ் கொடுக்கலன்னா அந்த ஐசி வந்து ஃபால்ட் ஆகும், இல்லை பேர்ன் அவுட் ஆகிடும், ஏதாவது ப்ராப்ளம் ஆகும். நம்ம ஸ்டேபிளான வோல்டேஜ் கொடுக்கணும்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது அந்த டீகப்ளிங். அந்த டீகப்ளிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டீகப்ளிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுக்காக வந்து டீகப்ளிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கொடுக்குற பவர் சோர்ஸ் வந்து கரெக்டான ஸ்டேபிளாக போகணும் நம்ம ஐசிக்கு, அதுக்காக யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று வந்து நாய்ஸ் ஸ்பைக் வரும். அந்த நாய்ஸ் ஸ்பைக்கை வந்து தடுக்கிறதுக்காகவே டீகப்ளிங் யூஸ் பண்ணுறோம். STM32 வச்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ப்ராஜெக்டில் நான் யூஸ் பண்ணது வந்து ஹை ஃப்ரீக்வன்சி போகிற ஐசினால நான் வந்து இப்போ வந்து 100 நேனோ ஃபேரட் கெப்பாசிட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த 100 நேனோ ஃபேரட் கெப்பாசிட்டரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எது எப்படி வந்து அதை லே அவுட் PCB lay out எப்படி பண்ணுறோம் அப்படின்றது நான் இதில் சொல்கிறேன். லே அவுட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து 3.3 வோல்ட் இங்கேயும் இங்கேயும் நம்மளுக்கு வந்து கரண்ட் சோர்ஸ் இருக்கு, வோல்டேஜ் பின்ஸ் இருக்கு. இந்த வோல்டேஜ் பின்லலாம் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து டீகப்ளிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு 3 செராமிக் கெப்பாசிட்டரை லைனாக ஆர்டராக போட்டு ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம வந்து 3.3 வோல்ட்டுக்கு அப்படி கொடுத்து இங்கே கீழே வச்சு வயாஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபில் ஜோனை போட்டு நம்ம வந்து காப்பர் போர் போட்டிருக்கோம். இதே போல தான் நம்ம வந்து டீகப்ளிங் பண்ணணும். டீகப்ளிங் பண்ணுறோன்னா ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம ஐசிக்கு கொஞ்சம் பேஸ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம டீகப்ளிங் பண்ணணும். அப்படி தான் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ஸ்டேபிளான வோல்டேஜ் வந்து நம்ம ஐசிக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் சப்ளை வந்து போகும், நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கு தான் இந்த டீகப்ளிங் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஐசிக்கான ப்ரொடெக்ஷனுக்காக தான் இந்த டீகப்ளிங் யூஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி நான் இது ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த ப்ராஜெக்டை பற்றியும் நம்ம யூடியூப் வீடியோவில் வந்திருக்கோம், அதையும் பார்த்து நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ போட்ட கற்று ஒரு 2-3 நாள் வந்துடும், அதையும் பாருங்கள். அது போஸ்ட் ஆகி கூட இருக்கலாம், அதையும் பார்த்து சொல்லுங்கள். இந்த டீகப்ளிங்கை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருந்ததா இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. டீகப்ளிங்கை பற்றி புரிய வச்சிருப்பேன் நம்புகிறேன். அவ்வளோதான். சேனலுக்கு ஏதாவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.